வணக்கம் நண்பர்களே. இப்போ அந்த ஆபரேஷன் சிந்தூரை பற்றி எதிர்க்கட்சி கேள்வி கேட்குறேன். அது தகுதி இருக்கான்னு தெரியல. அது நேர் இருக்கும் போது தான் அந்த அறுபத்தி ஆறு சதுர அடி வந்து சைனாவில் இந்த பக்கம் பிரச்சு பேசிகிட்டு இருக்கும் பட்டேல் சொல்கிறாரு, இல்லை இல்லை பேசிகிட்டு இருக்கேன், அந்த பக்கம் அவன் எடுத்துகிட்டு போயிட்டான். இப்படித்தான் காங்கிரஸோட லட்சணம். இப்போது எனக்கு சோனியாவும் ராகுல் கூட எங்கேயோ சைனாவில் போய் கையெழுத்து போட்ட மாதிரி அதை பற்றி இன்னும் விளக்கமே தெரியல. இவன் வந்து சாத்தா வேதாரம் இப்போ நோட்டு அடிக்கிற மிஷின்லாம் பாகிஸ்தானை கொடுத்தா பல தடவை பேசியிருக்கோம். அதெல்லாம் காரணம் காட்டி இப்போ இந்த டக்குன்னு நோட்டெல்லாம் மாற்றினது. அவன் நம்ம நோட்டை அங்கே போய் அடிக்க ஆரம்பிச்சான். இப்போ அவன் பிச்சைக்காரன் ஆகிட்டு இருக்கான் பாகிஸ்தான். சைனாக்கும் பிரச்சனை வந்துட்டுருக்கு. அதான் இந்த வாரிசு அரசியல் இருக்கக்கூடாதுன்னு இந்தியாவில் அதே தான் தமிழகத்துக்கும் வேணும். இல்லைன்னா பாருங்கள், அஞ்சு லட்சம் கோடி கடன் வச்சா ஈக்குவலாக அவன் தூக்கிட்டு தூக்கிட்டு போகிறான். பெரிய குடும்பம் நிர்வகிக்கிறது இருக்குல்ல. இதெல்லாம் பூனைக்கு மணி கட்டுற மாதிரி வரணும். முதல் வந்து மக்கள் தெளிவடையணும், அப்புறம் தான் எல்லாம் நடக்கும். இப்போது இன்றைக்கி வந்து அதை பற்றி கேட்டேன்னு மோடி பதிலடி கொடுத்துருக்காரு. மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே அப்படின்னு சொல்லி தான் பேசுவாங்க. காங்கிரஸ் ஆட்சியில் தீவிரவாதம் செழித்து வளர்ந்ததுக்கு பெரிய காரணம் அவர்களை திருப்திப்படுத்தும் அரசியல். இப்போ காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்தில் இங்கே இருக்கும்போது அவ்வளோ ஊடுருவி வருவானுங்க தீவிரவாதி அந்த அங்கிருந்து பாகிஸ்தான்லேருந்து. இப்போ பாருங்கள், ஏதாவது இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த ஸ்பெஷல் அந்தஸ்து நீக்கின அப்புறம் எதுக்கு ரெண்டு சட்டம் இந்தியாவுக்குள்ள அப்படி எடுத்தப்புறம் இல்லை. இப்போது ஒமர் அப்துல்லா தேர்தல் எலெக்ஷன் எலெக்ட் ஆகி வந்திருக்காங்க. அரசியல் வாக்கு வங்கியும் டெல்லியில் பாட்லா ஹவுஸ் அப்படின்ற இடத்துல என்கவுண்டர் நடந்தப்போ ஒரு பெரிய காங்கிரஸ் தலைவர் கண்களில் கண்ணீர் வழிந்தது. சோனியா தான் சொல்கிறார். அது பயங்கரவாதி கொல்லப்பட்டதற்காக, மேலும் வாக்களை பெறுவதற்காக, முஸ்லீம் வாக்களை பெறுவதற்காக முஸ்லீம் தீவிரவாதி சம்பந்தப்பட்டு இந்த விஷயம் இந்தியா ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் பெரியது அப்படி பதிலடி கொடுக்குறாரு. இது எல்லாருமே நிறையா குறிப்பிட்டிருக்காங்க. அமித்ஷாவும் பேசியிருக்காரு. இராணுவ ஒரு வலுவான க காட்சியாகும், சாதாரண நடக்கவில்லை, அதாவது இதெல்லாம் சொல்லி தான் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. என்ன இதுக்கெல்லாம் வந்து எல்லாரையும் கனிமொழி உட்பட கொண்டு போய் உலகம் பூரா சொல்லிட்டு வந்தாங்க. எந்த நாடு பண்ணு எந்த நாடு இப்படி பண்ணுவானான்னு தெரியல. இங்கே வந்து பேசுவோம் மாறா வேற மாதிரி பேசுறது கனிமொழி, எதிர்த்து பேசுகிற மாதிரி. லிஸ்ட்டில் அமுச்சு விட்டாங்களே, அப்போ அங்கே போய் உலக நாட்டில் ஏற்று பேசினேன். இந்த மாதிரி முனுப்பின் முரணா நிறைய நடக்கும்னு. அப்புறம் அந்த இந்த கவர்னர் சம்மந்தமானதை கொடுத்தாங்க. பதினாலு கேள்வி ஜனாதிபதி கேட்டதை விசாரிக்கூடாதுன்னு சொன்னாங்க இல்லைங்களா திமுக வகைரா. அதில் பார்த்தீங்கன்னா இப்போது என்ன ஆகி போச்சுன்னா அந்த பதினாலு கேள்வி விசாரிக்கிறோன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு கான்ஸ்டியூஷன் படி என்னவோ அதற்கு போகுது. நீதிபதி தான் அவங்க விசாரிக்கும், அவங்களே விசாரிக்கிறாங்க. இப்போ அந்த நீதிபதி பணக்கட்டு இதானது. அது ஒன்று மட்டும் நீதிபதிகள் மட்டும் அது பாஸ் பண்ணி பண்ணும்போது அவங்களுக்கும் தெரியட்டும், நாங்கள் விசாரிக்கிறோன்ட்டாங்க. நீதிபதியாக இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க தரப்பில் தான் விசாரிக்கணும், உடனடியாக நீக்க முடியாது. எல்லா நீதிபதியிலும் சில பேர் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இப்போ வருது. அதில் தான் முதல் இப்போ இந்த வர்மா வர்றாரு, இது ஒரு பக்கம் இருக்குது. வேறொரு கேஸுக்கு அந்த வாஞ்சிநாதன்ற ஒரு வக்கீல் சம்மந்தப்பட்டதில் எதுக்கு ஆஜராகும் போது தீர்ப்பு டிஎம்கே ஓரியன்டாக கொடுக்கலன்னு சொல்லி ஜிஆர் சுவாமிநாதன் அவர் பிராமண வகுப்பை சார்ந்தவர்னு சொல்லிட்டு அதுக்கு இந்த வில்சன் எம்பியாக இருக்கிற திமுக சோகால்டு அப்போது வந்து போராடுங்க வக்கீல்கள்லாம் அப்படின்ட்டு அது சம்மந்தமாக கேட்குறாரு ஹைகோர்ட் தலைமை யார் இதெல்லாம் இல்லை அதெல்லாம் டிஎம்கே சம்மந்தப்பட்டவங்க தான் அப்படின்னு. அப்போ கண்டுக்கிறது இல்லை. அப்போ இவங்களுக்கு ஏதோ ஒன்று தீர்ப்பு சரியாக வரல, இப்போ டாஸ்மாக் சம்பந்தம் கேள்விக்கும் பார்த்து பதற்றம் வருது, உடனே நீதிபதியில் மிரட்டி பார்க்குறது, இல்லாட்டி அசால்ட் பண்ணுறது ஜாதியை வச்சு. இந்த திகிடுத்தத்தில் ஐம்பது வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கெல்லாம் முடிவு கட்டணும். அப்போது இந்த கூட்டம் கொள்ளக்கார கூட்டம். அப்போ இப்போ என்ன அது தெரிஞ்சுக்கிட்டார், ஓ டிஎம்கே நம்பர்ஸ் தான் பண்ணுறான் இல்லையா, அதான் டிஎம்கே பல பேர் அங்கங்கே வக்கீல் அது வந்து குரூப்பாக பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. யார் அந்த ஜிஆர் சுவாமிநாதன் அவர் கொடுத்தது, அவர் என்ன உள்ளது கொடுக்க போகிறாரு, நீ பண்ணுற ஏகத்தனத்துக்கு அவர் சொல்கிறாரு. இதில் எங்கே போய் அந்த யாரையாவது இழுத்து விட்டு வக்கீலை அந்த கேஸில் என்னவோ அதான் சொல்ல போகிறாங்க, இல்லாதது எங்கே சொல்ல போகிறாங்க? இதில் ஜாதி என்ன இருக்குது, பண்ணுற ஐகத்தனத்துக்கு சொல்கிறாரு, இதில் அந்த வக்கீல் டிஎம்கே வக்கீல் தரலாம் அப்படின்றது ஒன்று. அப்புறம் இப்போது சில பேர்லாம் தலைவராக போட்டிருக்காங்க பாஜகவில். இது சம்மந்தம் முதல்ல என்ன பண்ணியிருக்காரு, இவருக்கு இவர் தான் அந்த திராவிட கட்சிகளுக்கு சார்பு அதிமுக வந்தவர் நயினார் நாகேந்திரன் இப்போ இருக்க தலைவர். இது எதுக்காக மாற்றினாங்கன்னு தெரியாது, இன்னொரு ஸ்பெல் இருக்க வேண்டியது அண்ணாமலை. அப்போது மாற்றிட்ட மாற்றிருக்காங்க ரைட்டு, இன்னும் பிரச்சாரத்துக்கு வருவார், அதெல்லாம் அவங்க சொன்னாதான் செய்வார், அது தொண்டரை செய்கிறத பற்றி இல்லைன்றது ஓகே. ஆனால் இப்போ என்ன பண்ணுற அப்படி நயினார்னா, அவருக்கு வேண்டிய லிஸ்ட்டை போட்டுருவோம், இந்த சீப்பு ஒழிக்கிற கதை மாதிரி. அவர் காலாறு நடந்து போய் எல்லா பக்கமும் போய் பன்னெண்டு பர்சன்ட் வச்சா தலைவரை மாற்றினது இல்லாமல் இடம் அண்ணாமலை எல்லாம் ஒன்றும் நடக்காதீங்க, அண்ணாமலை இருந்தால் தான் ஓட்டு வரும். இது நோட்டா கட்சின்னு சொல்லிட்டு இருந்தோம், அண்ணாமலைனால தான் இங்கே ரெண்டு அந்த ஓட்டு எங்கேயும் போகும், போடாமே போவாங்க, நோட்டா கூடி போடுவோம். அதுதான் உண்மைன்னு தெரியுது. ஆனால் இது வரைக்கும் நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருப்பாங்க, இப்போ சொல்ல வேண்டியிருக்குது சிலது. அப்போ என்ன பண்ணுறாரு, இந்த அண்ணாமலை ஆதரவாளர்லாம் நீக்கிடலாம் அப்படிங்கிற லிஸ்ட்டை கொடுக்குறாங்க நட்டாட்ட. அது அண்ணாமலை காதுக்கு வந்துச்சு, அங்கே வெல்விஷர் இருக்காங்க டெல்லியில், ஏன்னா இவர் தான் மோடி அமித்ஷா லெவலில் இருக்காங்க அப்படின்னு வந்தனையும் இப்போ அடக்கி வாசிக்க ஆரம்பிப்பார். ஏன்னா இந்த பன்னெண்டு பர்சன்ட் சீட்டை கன்வெர்ட் ஆகலைன்னா நயினார் எடுக்கிற இடமே வேறு, திருப்பி நீங்கள் திராவிட கட்சிக்கு தான் போகணும். அது ஒன்றும் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய சகஜம். ஆனால் இவ்வளோ தூரம் க கடினமாக உழைச்சி கொண்டு வந்ததை ஈஸியாக தூக்கி அது ஒரு நாள் அதுக்கு தான் எடப்பாடி கூட்டணியான்றது தெரியல. இப்போ வந்து டிஎம்கே ஒழிக்கணும், அவருக்கு தெரியுது இந்த பத்து பர்சன்ட் இங்கே போயிடுச்சு, கொஞ்சம் சீமான்ட்ட போயிடுச்சுன்னு.
அது போனது போனது தான். அது இப்போ அண்ணாமலை பிரச்சாரம் பண்ணால் தான் வரும், இல்லைன்னா அது புஸ்தகம் திருப்பி திமுகவுக்கு தான் வழி போகும். அப்போ இவர் என்னென்னா அந்த அண்ணாமலை ஆளெல்லாம் நீக்கிடலாம் பார்த்துருக்காரு லிஸ்ட்டு கொடுத்து. ஸோ அது நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா உட்கார வச்சதே பெருத்து, நீ அந்த எடப்பாடி சொம்பு அடிச்சிட்டு இருந்தா ஒரேடியா அங்கேருந்து இந்த அந்த கட்சியிலேருந்தால் ரைட், அதோட சரி. இங்கே வந்தால் இதுக்கு தான் இருக்கணும். ஆனால் அதுக்கு இருக்கன்னா அப்போ எப்படி ஜென்ரேட் ஆகும் ஓட்டு வாக்கு? அதான் அதனால தான் இப்போது அது அமைதியாக இருந்து கவனிச்சுட்டு இருக்காரு நம்ம எங்கே என்ன போகுது. ஸோ இந்த மாதிரி பண்ண பார்த்தாங்க. அதெல்லாம் பண்ண என்னவோ பண்ணு, ஆனால் அந்த பன்னெண்டு பர்சன்ட் மேலே ஒரு பர்சன்ட் அட்லீஸ்ட் கூட வாங்கி காய்ப்பியா, இந்த சீட்டு கன்வெர்ட் ஆகுது. அதில் தான் இருக்கு விஷயம். எந்த இடத்துல இருக்கோ அதுக்கு சார்பாக இருக்கும். இன்னொருத்தருக்கு வால் பிடிச்சிட்டு இருந்தால் அப்படியே போக வேண்டியதான். ஸோ இது மாதிரி இருக்குது, பார்ப்போம். நன்றி, ஜெய்.